ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் பரசப த்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார்? அதற்கு முன்பாக இந்த குரு பெயர்ச்சி எந்த நாளிலே நடைபெறுகிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21 மேசராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே அவிட்ட அஷ்டமி திதியிலே இந்த குருவானவர் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு 6வது ராசி ரிஷபம். ஆறில் போய் குரு பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு. அந்த குரு 6ஆம் இடத்தில் போய் மறைகிறார். ஆறில் குரு வந்தால் ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்லுவார்கள். கோச்சார குரு 6ஆம் இடம் வந்தால் காரிய தடையை ஏற்படுத்துவார். கவனமுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வைக்க வேண்டும். கவனத்துடன் எடுத்து வைக்க வேண்டும். கவனம் தவறினால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதாவது எந்த நேரத்திலும் நிதானத்தை நீங்கள் இழக்கக்கூடாது. தவறினால் இழப்புக்கள் வந்து சேரும். குரு தனது 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சற்று ஆறுதலான விஷயம் என்றே சொல்லலாம். வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்த்துடுறாருல, அப்போ பண வரவை கொடுத்துத்தானே ஆகணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகையை பெறுவதற்கு பல முறை அலைந்து அந்த பணத்தை நீங்கள் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படும். வீண் அலைச்சல்களை ஏற்படுத்துவார். அப்போ மனசு சலிப்படைந்து விடும். விடாமுயற்சியின் மூலமாகவே வெற்றிகளை பெறும் நேரம். 10ஆம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு. அப்போ விடாமுயற்சி, அதாவது ஒரு விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் எல்லாம் திரும்ப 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 விடாமுயற்சி செய்து ட்ரைனிங் எடுத்து அதெல்லாம் செஞ்சால் தான் வெற்றிக்கனியை பறிக்க முடியும். 10ஆம் இடம் என்பது பதவியை பற்றி சொல்லக்கூடிய இடம், பட்டங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். பட்டங்கள் வரும், பதவிகள் வந்து சேரும். ஆனால் கூடவே பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும். அதை சமாளிப்பதற்கே தனுசு ராசிக்காரர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை போய் இன்னொரு பிரச்சனை வந்துடும். தலைவலி போய் திருகுவலி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, தலைவலி போயிருச்சுப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். முட்டி வலி வரும், முழங்கால் வலி வரும், குறுக்கு வலி வரும். அப்படி இருந்தாலும் என்ன இருக்கும், தலைவலி போயிருச்சுன்னு நிம்மதியாக இருந்தபோது முட்டி வலி வந்து அதை தேடி டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் முடிந்து விட்டது என்று நிம்மதி பெருமூச்சு விடும் பொழுது அடுத்த பிரச்சனைகள் தலை தூக்கும். அரசியலில் ஆதாயம் அடையலாம். உங்களுக்கு மேலே உள்ளவர்களிடம் இணக்கமான போக்கை கடைபிடித்தால் காரியம் கைகூடும். இல்லை என்றால் உங்களுடன் இருப்பவர்களே உங்களை காலை வாரி விட்டு விடுவார்கள். குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசியில் மீது விழுகிறது. 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயன ஸ்தானம். விரயங்களை கொடுப்பார். அதை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றுவது உங்களது சமயோஜித சாணக்கியத்தனத்தால் மட்டுமே முடியும். அடுத்து அயன சயன சுகம். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூக்கம். இது உங்களுக்கு நேரத்திற்கு இருப்பது சற்று கடினம். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது என்பதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் 6, 8 இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு 6இல், சந்திரன் ராசிநாதன். அப்போ ரெண்டு பேருமே 6, 8 இருக்கிறாங்க. 6, 8 என்பது சஷ்டாங்க தோஷத்தை அல்லவா கொடுத்துவிடும். சகட யோகம் என்பார்கள். ஒரு நிலையாக இல்லாமல் அப்படி ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். கிராஃபில் ஏற்ற இறக்கம் அப்படி போடுவாங்க. அந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது உங்கள் இல்லத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? ஆக குடும்பத்தில் இனிமையான நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபமங்கல நிகழ்ச்சிகளும் நடக்கும். குரு ஆறில் மறைந்து இருந்து 10ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம், அடுத்ததாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு கொடுப்பதை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிற தயாராக இருங்க. பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அதற்கு மேல் செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும் என்றே சொல்லலாம். 4ஆம் இடத்துல ராகு இருந்து குருவை பார்ப்பதும், அந்த குரு 10ஆம் இடத்தை பார்ப்பதும் ஒரு சிறப்பு. 4ஆம் இடம் ராகு, ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. படிக்கும் மாணவ செல்வங்கள் கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்று உயர்கல்விக்கு செல்வார்கள். படிப்பில் அதிக கவனமும் செலுத்த வேண்டும். ராகு நாளில் இருக்கிறார். அந்த ராகு குருவை பார்க்கிறார். குரு வித்தியாகாரகன் அல்லவா? ஆக வித்தையை, கல்வி என்ற வித்தையை கொடுத்து விடுவார். ராகு 10ஆம் வீட்டை பார்ப்பதும் ஒரு சிறப்பு என்றே சொல்லலாம். ராகு தனுசு ராகு ராசிக்கு 4இல் இருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடம் கன்னியை பார்க்கிறார். ஒரு கிரகங்கள் ஒரு கேந்திரத்தில் இருந்து மறு கேந்திரத்தில் பார்ப்பது ஒரு சிறப்பு என்றே சொல்லிவிடலாம். ஆக தனுசு ராசிக்கு 2வது கேந்திரத்தில் ராகு இருந்து 4வது கேந்திரமான 10ஆம் இடம் தசம கேந்திரத்தை அல்லவா பார்க்கிறார். அப்போ ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, ராகுவும் கொடுக்கவே வருகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். ராகுவை குரு பார்க்க, குருவோ 10ஆம் வீட்டை பார்ப்ப, 10ஆம் வீடு என்பது அதிக சுபத்தன்மை அடைந்து விடுகிறது. அதிர்ஷ்டமான யோகமான அந்த பலனை பெற்று விடுகிறது 10ஆம் இடம். அதனால் தனுசுக்கு இனி எதிலுமே ஆதாயமே. தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவும் செலவும் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் வராமல் செலவு செய்தால் எப்படி இருக்கும்? கையை பிடிக்கும், தலையை தலையை சுரஞ்சிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்கும் சூழ்நிலை உருவாகும். ஆனால் பணம் ஒரு பக்கம் வந்து கொண்டு மறுபக்கம் செலவுகளும் இருந்தால் அதை நாம் சமாளித்து விடலாம். ஆக இரவும் பகலும் மாறி மாறி வருவதைப் போல தனுசு ராசிக்கு நல்லதும் எதிர்மறையான பலன்களும் மாறி மாறி வரும். நல்லது நடக்கும் பொழுது அதை அப்படியே கேப்சர் பண்ணி வச்சுக்கோங்க. பணம் வருதா, ஒரு நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு வருதா, அப்படியே தக்க வச்சுக்கோங்க. அடுத்ததாக எதிர்மறையான பலன் வரும் பொழுது இந்த சேர்த்து வச்ச பலனை அசுப விரயங்கள் வரும் பொழுது இதை செலவு பண்ணினால் தாக்கு பிடிப்பீர்கள். கல்லை கல்லால் அடிப்பது சரியானதா? யோசித்து பாருங்கள். உளி கொண்டு அடித்தால் சிலையாகுமே, குரு ஒளியாக, குரு ஒளியாக ஒளியாக வருகிறார். உங்களுக்கு வேண்டியதை தர வருகிறார். உங்கள் வாழ்வில் ஒளி வெள்ளம் பெருகப் போகிறது. ஆக ஒளி வந்துட்டாவே, இருட்டில் இருந்தவருக்கு வெளிச்சம் வந்துட்டாவே ஒரு நல்ல நேரம்தானே. இருட்டை குறை கூறி உட்கார்ந்திராமல் எழுந்து சென்று ஒரு விளக்கை ஏற்றுவது விவேகம். என் வாழ்க்கையில் இருண்டு போச்சு, எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்ட்டு சலிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குன்னு எழுந்து சென்று ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், ஒரு மெழுகுவத்தியை ஏற்றி வையுங்கள். அந்த இடமே பிரகாசமாக மாறிவிடும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் இருட்டை குறை கூறி வெறுமனே உட்கார்ந்திராமல் எழுந்து சென்று விவேகமாக வீரமாக ஒரு ஒளி விளக்கை ஏற்றுங்கள். உங்கள் வாழ்வில் ஒளி வெள்ளம் பெருகும், வசதிகள் பெருகும், வாய்ப்புகள் வரும் பொழுது அதை தனுசு ராசிக்காரர்கள் தகுந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.